குற்றமுள்ளவனை குற்றமற்றவனாய் விடா. அது என்ன மன்னிக்கிறவன் சொல்லிட்டு குற்றவாளியை குற்றமற்றவனாய் விடாது. ஏன் இது ரெண்டையும் படிக்கும்போது முரண்பாடா இருக்குல்ல? நல்லா கவனிங்க. இப்ப 12th ரிசல்ட்லாம் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்ச நாள்ல என்ன ஸ்கூலுக்கு வரும்? மார்க் ஷீட் வரும். மார்க் ஷீட் எங்க இருக்கு? ஸ்கூல்ல இருக்கு. அப்ப நமக்கு மார்க் ஷீட் ஸ்கூல்ல இருக்கு. மார்க் ஷீட் வேணும்னா அவ்வளவுதான், நீ போய் வாங்கணும். நீ போய் வாங்காம நான் 12th pass 12th pass 12th பாஸ்னா நீ பாஸ் அவுட் ஆகி போயிடுவ. 12th pass நீ போய் வாங்க, அவ்வளவுதான். அந்த திரைச்சீலையை கிழிச்சிட்டாரு. ஏங்க, எனக்கான மன்னிப்பு சர்டிபிகேட் அவர் கையில இருக்கு. நான் என்ன பண்ணணும் தெரியுமா? வரணும், அந்த கல்வாரி கிட்ட வரணும், அக்கிரமத்தை மன்னிக்கிறவர்கிட்ட வரணும். அப்பா எனக்கு மன்னிப்பை கொடுங்கப்பா, என் பாவத்துக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு வரணும், அவ்வளவுதான். நாங்க வரமாட்டோம். இதான் இந்த துருபதேசங்கிறது எப்படி எல்லாமோ கண்ணா பின்ன ஆயிட்டு ஒரு வார்த்தையை அப்படியே புரட்டி. ஏன்னா அவங்க பேசுறது 90% வந்து சூப்பரா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த ஒன்றுல கொண்டு எவ்வளவு பைபிள் தான். நீ வா, நீ அவர்கிட்ட வந்து வாங்க, அவர்கிட்ட வா. ஏசப்பா ஆண்டவரே என்னப்பா வேணும் உனக்கு? இந்த மன்னிப்பு. எதுக்கு மன்னிப்பு? நான் இப்படி பண்ணிட்டேன். சரி, நீ பண்ணிட்ட, அதுக்கு நான் எப்படி மன்னிப்பு தருவேன் நீ நம்புற? அதான் அதுக்கான பனிஷ்மெண்ட் நீங்க வாங்கினீங்களாப்பா. என் மேல் விழும் தண்டனை உங்க மேல விழுந்துச்சு, உங்க தழும்புகளால நான் குணமாக. அப்ப அந்த இடத்துல என் பாவ அறிக்கை இருக்கு, உணர்வு இருக்கு, விசுவாசம் இருக்கு இல்ல இயேசு அதான். ஆனா நீ வராம இருந்தா குற்றவாளியே குற்றமற்றவன் விட மாட்டான். நீ வந்துட்டேன்னா உனக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான், இது சொல்லு மோசே, இதுதாங்க பிரமாணம், இதுதாங்க பைபிள் டீச் பண்ணுது. ஆமென். அது அவங்க மார்க் ஷீட் இருக்கு, மார்க் ஷீட் இருக்கு, மார்க் ஷீட் இருக்கு. நேரா போறோம், கம்ப்யூட்டர்ல இருந்து மார்க் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போறோம். பாருங்க, என் மொபைல்ல வந்திருக்கு, வாட்ஸ்அப்ல எனக்கு இவ்வளவு mark. Where is your mark sheet? அது ஸ்கூல்ல நீங்க போய் வாங்கிடுங்க. எப்படியா சொல்லுவோம்? போ, போய் வாங்கு. சில போக மாட்டான். நான்லாம் மார்க் ஷீட் வாங்க போ, வாயை திறந்துட்டேன்.
மார்க் ஷீட் வாங்க போகும்போது ஃபைன் கட்டி வாங்கியிருக்கிறேன். வேற உண்டு சென்சார். நேர அந்த கெமிஸ்ட்ரி லேப்ல ரெண்டு இதை நீ உடைச்சிருக்க, இவ்வளவு ஃபைன் கட்டு. ஓகே சார் உத்தரவு. அந்த மார்க் ஷீட்டை இல்ல அங்க போனா ஃபைன் கட்டணும், அதனால அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். வா இயேசு கிட்ட. மோசே மகிமையை பார்க்கணுமா? என் அண்டையில் ஒரு இடம் உண்டு.